வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய புதிய தகவல்கள், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி உங்களுடைய யாத்திரைகள்லாமும் ரொம்ப சிறப்புன்னு நமக்கு கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் சொல்றாங்க. இன்றைய கேள்வி சார், இப்போ ஏலக்காயின் மகத்துவம் என்ன? ஆன்மீகத்துல ஏன் அதிகமா ஏலக்காய் வந்து பயன்படுத்துறாங்க?
ஏலக்காவுடைய சிறப்புகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பொருள் இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த திரவியம்னு சொல்லுவாங்க, அது பேர் திரவியேன பாப நிவர்த்திகி திரவியேன பாபக. அதாவது ஒரு திரவியத்தில் பாபமும் வரும், பாப நிவர்த்தி ஆகும்னு நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த திரவியங்களில் ஒரு சில விஷயங்கள் நம்ம பூஜையில் அதிகமாக பயன்படுத்துவோம். ஹோமங்கள்லையும் பயன்படுத்துவோம், பூஜையிலையும் பயன்படுத்துவோம், கோயில்கள்லையும் பயன்படுத்துவோம், வீட்லேயும் பயன்படுத்துவோம். இது வந்து இந்த மாதிரி பொருள் வந்து அரிதானது அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து சுவாமிக்கு ரொம்ப பிரியம் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி வாசம் செய்கிற ஒரு பொருளாக அதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி வாசம் இருக்கிற நல்ல வாசனை இருக்கக்கூடிய திரவியங்கள் பூரா பார்த்துட்டோம்னா மகாலட்சுமிக்கு உகந்ததாக நம்ம எடுத்துக்கிறோம். அதே போன்று தான் நம்ம வந்து ஏலக்காவுக்கு மகத்துவம் அதிகம். இந்த ஏலக்காய் எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் பாருங்கள். நைவேத்தியம்னு சொல்லக்கூடிய பிரதானம், அதாவது நைவேத்தியம்னா சுவாமிக்கு படைத்தல். அந்த படைத்தலில் ஏலக்காய்க்கு முதல் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. 1, தீர்த்தத்தில் ஏலக்காய் போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. நம்பர் 2, ஒரு ஹோமம் பண்ணுறாங்க, கலசத்தில் ஏலக்காய் இருக்கும். நம்பர் 3, அடுத்தது பார்த்துட்டோம்னா சுவாமிக்கு மாலையாக போடுறதுல ஏலக்காய் இருக்கும். நம்பர் 4, அது மட்டும் இல்லாத அந்த சுவாமிக்கு அந்த வாசனைக்கு உண்டான திரவியங்களில் பஞ்சாமிர்தம் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாமிர்தத்தில் ஏலக்காய் போட்டிருப்பான். நம்பர் 5, இப்படி எல்லா இடங்களிலும் நம்ம வந்து இந்த பூஜை புனஸ்கரணங்களில் ஏலக்காய் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. இந்த ஏலக்காய் என்ன மகத்துவத்தை கொடுக்கறது? லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கறதுன்னு சொல்கிறோம். இந்த லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னா நமக்கு என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரொம்ப முக்கியம். தொழில் மட்டும் இருந்தால் பத்தாது, அந்த தொழிலில் ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறது. நீங்கள் வந்து நிறையா இன்றைக்கி ஃபேமஸ் ஆகணுங்கிறதுல முந்தியெல்லாம் ரொம்ப ஒரு சிலர் பேர் தான் இருப்பாங்க. பா இவங்கெல்லாம் செலிப்ரிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவ நிறையா பேர் இருப்பாள். இன்றைக்கி பார்த்துட்டேன்னா யூடியூப் வந்ததுலேருந்து, சோஷியல் மீடியா வந்ததுலேருந்து எல்லாரும் அதில் வந்து ரொம்ப பிரபல்யமாகறாங்க. அப்போது நான் பிரபல்யம் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட நான் இதில் சோபிக்கணும், அது சொல்லலாம். நான் இதில் ரொம்ப நன்னா வரணும் சார். ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய ஆசைப்படுறான், என் பையன் வந்து சார் இதில் நல்லா வரணும் சார், நல்லா ஜெயிக்கணும் சார் அப்படின்னு.
அந்த மாதிரி நான் வந்து ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபர் வந்து என்ன முக்கியமாக பண்ணோம்னா ஏலக்காய் மாலை போடுறது ரொம்ப அவசியம். கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், லக்கு எதிர்பார்க்குறேன் நான் லைஃப்பில், எனக்கு லக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் தொடர்ந்து ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துட்டு இருக்கேன். என்னோடய லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டெப்பு நான் ஏறி வரணும் அப்படின்னா நீங்கள் லக்கு ரொம்ப முக்கியம். செல்வ கடாட்சங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த செல்வங்கள் உங்கள்கிட்ட வந்து சேர்றதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாதுமா. அப்போது இதற்கு இந்த ஏலக்காய்க்கு ரொம்ப மகத்துவம் அதிகமாக இருக்குது. ஏலக்காய் யார் மாலையாக கட்டி சுவாமிக்கு போடுறாலோ அவளுக்கு வந்து ரொம்பவுமே சிறப்புகளை கொடுக்கும். ஏலக்காயில் அவ்வளவு மகத்துவமும் அதில் முக்கியத்துவமும் இருக்குது. அதில் குறிப்பிட்டு சில நட்சத்திரங்களில் ஏலக்காய் போடும்போது இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். எந்த சுவாமிக்கு போடுறாலோ அதற்கு தகுந்தாப்புல நட்சத்திரங்களை பார்த்து அந்த ஜோதிட சூக்ஷமங்கள் தெரிந்து போடுறது ரொம்ப நல்லது. இதை நான் வந்து சில முக்கிய பிராயச்சித்தங்கள் இது சொல்லும்போது பார்த்திங்கன்னா உங்கள் வாலெட்டில் போடுங்கன்னு சொல்லுவோம். வாலெட்லாம் பர்ஸில் போட்டுக்கோங்க, வாலெட்டில் போட்டுக்கோங்க, பணம் வைக்கிற இடத்துல போடுங்க, இப்படியெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஏலக்காவும் பச்சை கற்பூரமும் நான் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி எவர் ஒருவர் இந்த மாதிரி விஷயங்களை திரவியங்களை பயன்படுத்துகிறாலோ அவளுக்கு பாசிட்டிவான ஒரு அமைப்பு வந்து அவங்களுக்கு ஏற்படுங்கிறது தான். அது மட்டும் இல்லாத ஒரு லக்கு நம்மளை சோபிக்கக்கூடிய அற்புதமான தன்மைகளை கொண்டதாக இருக்குமா.
சார், இப்போ ஏலக்காய் அப்படின்னாலே லக்ஷ்மி அப்படின்றது பொதுவாகவே எல்லாருடைய கருத்துமா இருக்கு. லக்ஷ்மி தேவியை தவிர்த்து வேற எந்தெந்த தெய்வங்களுக்கு இந்த ஏலக்காய் மாலை நம்ம சாற்றலாம்?
இப்போ லக்ஷ்மி தேவியில் அஷ்டலக்ஷ்மி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதில் வந்து தானிய லக்ஷ்மின்னு இருக்கா இல்லையா? இந்த தானிய லக்ஷ்மியில் எந்தெந்த தானியங்களை வாசம் செய்கிறா அப்படிங்கிறதுக்கு அதில் பிரதானமாக ஏலக்காய் வருது. இந்தந்த தானியங்களில் இந்தந்த பொருட்களில் அம்பாள் வந்து வாசம் செய்கிறா. அதுலேயும் ஏலக்காய் வந்து இருக்குது. நீங்கள் பூர்ணாவதி பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா அது தெரியும். பூர்ணாவதி பேக்கெட் சின்ன பேக்கெட்டு 108 பேக்கெட்டில் இருக்கும்போது அதில் ஏலக்காய் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் நீங்கள் சாத்தலாம், எல்லா தெய்வங்களுக்கும் நீங்கள் சாத்தலாம், எல்லா தெய்வங்களுக்கும் நீங்கள் சாத்தலாம். இஷ்ட தெய்வத்துக்கு சாத்தலாம். நீங்கள் முருகருக்கு போட்டீங்கன்னா இடம், வீடு இது போன்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். தைரியம், பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணுறது. நரசிம்மருக்கு போட்டேன்னா பெரிய தடை பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ரெக்டிஃபை ஆகிடும். மகாலட்சுமி அம்பாளுக்கு போட்டேன்னா செல்வங்கள் கூடி வரும். குருவுக்கு போட்டேன்னா வீடு கட்டுற யோகங்கள், குடும்பத்தில் அந்யோன்யம், குழந்தை வரம் எதிர்பார்த்த வாழ்க்கை அனுகூல்யமாகும். அதே மாதிரி பெருமாளுக்கு நீங்கள் சாத்தினீங்கன்னா இன்னும் நிறைய செல்வ செழிப்பு, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரக்கூடியதாக இருக்கும். பிள்ளையாருக்கு சாத்தும் பொழுது எல்லா விஷயங்களும் இருக்கக்கூடிய விக்னங்கள் தாண்டி போயிடும். அம்மனுக்கு சாட்டும் பொழுது தடங்கள் இல்லாத சக்தியை அருளக்கூடிய அற்புதமான அம்பிகையாக இருப்பார். சரஸ்வதி அம்பாளுக்கு சாத்தும் போது ஞானத்தை போதிக்கக்கூடிய தேவி. உங்களுடைய படிப்பே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சொத்தாகவும் மிகப்பெரிய ஒரு பிரபல்யத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி நீங்கள் எந்தெந்த தெய்வத்துக்கு போடுறீங்களோ அதற்கு உண்டான ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
சார், இப்போ நம்ம இல்லங்களில் இருக்கக்கூடிய இறை விக்கிரகங்களுக்கோ இல்லை இறையோட திருவுருவ படத்திற்கோ இந்த ஏலக்காய் மாலை சாத்தி வச்சிருக்கோம் அப்படின்னா எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை இதை மாற்றணும்?
பொதுவாக ஏலக்காய் மாலை நம்ம சாத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் 15 days, 15 நாட்கள் அப்புறம் மாற்றிக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். எங்கள் வீட்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வந்து ஏலக்காய் மாலை கொடுத்துருக்கா. அதை வாங்கிட்டு வந்து இன்னும் அப்படியே என்னோடய இதில் வச்சுருக்கேன். இந்த ஏலக்காய் மாலையை இன்னும் அப்படியே வச்சுட்டுருக்கேன். ஸோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அதே சமயத்தில் சுவாமிக்கு நீங்கள் சாத்தி எடுக்கிறது ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை மாற்றிக்கலாமா.
என்ன மாதிரி பிரச்சனைக்கு வேண்டிக்கிட்டு இது போட்டால் சிறப்பு சார்?
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதுக்கு முன்னாடி சப்ஜெக்டை நீங்கள் கேட்டதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதாவது உங்களுக்கு இட சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறது, அன்னோன்யத்துக்காக மகாலட்சுமிக்கு போட்டுக்கிறது, இது போன்ற ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எடுத்து சொன்னேன். இது சார்ந்து இந்தந்த தெய்வங்களுக்கு போடுறது நல்லது.
மாலை ஓகே சார், அந்த ஹோமம் கேட்குறேன் நான். அந்த ஹோமத்துக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு இந்த ஹோமத்துக்கு நீங்கள் இந்த ஏலக்காயை வச்சு பண்ணால் சிறப்பு அப்படின்னா?
அப்போது உங்களுக்கு பெரிய தடங்கள், பெரிய பிரச்சனைகள் இருக்குது. துர்கா சாந்தி ஹோமம் பண்ணுறது, அந்த ஹோமத்துக்கு சாத்துறது ரொம்பவுமே சிறப்பு. சண்டி ஹோமத்துக்கு நீங்கள் சாத்துறது ரொம்பவுமே சிறப்பு. அது A to Z எல்லா பலன்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மகாலட்சுமி ஹோமம் பண்ணும்போது செல்வத்துக்கு உங்களுக்கு அஷ்டலக்ஷ்மி செல்வமும் கிடைக்கிறதுக்கு உண்டான சுதர்சன ஹோமம் நமக்கு பித்ருக்களுடைய சாந்தியும் எதிர்பாராத ஒரு நல்ல நன்மைகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ஸ்தாபனங்களில் இருக்கக்கூடிய சத்ருபாதங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அதே போன்று பார்த்துட்டோம்னா கணபதி ஹோமம் பண்ணும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தடங்கல்கள் தன்வந்திரிக்கு பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ருண விக்னங்கள்லாம் போகக்கூடியதாக இருக்கும். இத்தனை விஷயங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான பலன் உண்டுமா.
ஏலக்காயை பற்றி ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்தீங்க சார். யாரெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்துறதால நமக்கு சிறப்பு, நல்ல தகவலாக இருந்தது. நன்றி.
நான் ஒரு முறை ஒரு நபருக்கு இந்த ஏலக்காவை பற்றி சொல்லியிருந்தேன். அவங்க வந்து உத்தியோகத்துக்காக, நீங்கள் எதுக்கு பயன்படுத்தலான்னு கேட்டிங்களா, அதுக்காக நான் சொல்கிறேன். உத்தியோகத்துக்காக வேண்டியிருந்தா அவங்க யாருக்கு போட்டார்னா, அவள் வீட்டில் வந்து அகஸ்தியர் படம் இருக்குது. அகஸ்தியர் படங்கிறது யாருன்னா குரு, உங்களுக்கு தெரியும். அவருக்கு சாத்த ஆரம்பித்தா.
அவருக்கு வந்து கரெக்டாக ஒரு 7 நாளில் அவருக்கு வந்து அது இதாகிருக்கு. அவர் என்ன பண்ணுறா, அதை முடிச்சுட்டு அதுக்கு வந்து கோயில் பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலுக்கு போயிருக்கா. வாசலில் ஒருத்தர் உட்காந்துருக்கார். வாசலில் ஒருத்தர் வயசானவர், அவர் காபி கட்டின்னு உட்காந்துட்டுருக்கார். அவர் சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தை, நீ போட்ட வாசனை எனக்கு வந்து சேர்ந்ததுன்னாராம். நீ போட்ட வாசனை எனக்கு வந்து சேர்ந்தது. அவருக்கு புரியல, கிளம்பி வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக நம்ம ஆஃபீஸுக்கு கால் பண்ணார். அவருக்கு வந்து கேட்டார், சார் இந்த மாதிரி நான் போட்டேன், எனக்கு வேலை கிடச்சிது. ஒரு வாசலில் வந்து ஒருத்தர் உட்காந்துருந்தார் பிரசித்தி பெற்ற கோயிலில். அவர் வந்து நீ போட்ட வாசனை எனக்கு வந்து சேர்ந்ததுங்கிறாரு. அப்படின்னா நீங்கள் என்ன வழிபாடு பண்ணீங்கன்னு கேட்டால், நான் வந்து நீங்கள் சொன்னது தான், அகஸ்தியருக்கு வந்து இது வாங்கி சாத்தினேன், எது ஏலக்காய் மாலை சாத்தினேன், அது வந்து எனக்கு வேலை கிடச்சிது சார், நல்ல வேலையாக கிடச்சிது அப்படின்னோடனே, அப்போது நீங்கள் பண்ணது குரு ஏற்றுண்டார் பார்த்தீங்களா. அது வந்து குரு எப்பவுமே பேசும் இதுக்குண்டான குரு வந்து அதை ஏற்றுண்டார் அப்படின்னு அதை சொன்னோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஏலக்காய் மாலையில் நடைபெற்றிருக்கிறத நம்மளால் பார்த்துருக்க முடியாது.
அருமையான தகவல் சார், நன்றி.
நன்றி.